ஏய், ஒரே எந்த பக்கம் பிடிக்கணுமோ அப்படி பிடிக்கணும்ல.
ஏய், ஏ தம்பி.
வாங்கிட்டு உட்காரு. உட்காரு. ஏய், sit down, sit down. குடுடா, குடு. வாங்கிட்டு உட்காரு, உட்காரு. ஏய், வாங்கு இவன் கையில.
கீழே, கீழே, கீழே. கீழே, கீழே, கீழே. Camera இங்கே ஆட்டுப்பா, இங்கே பாருப்பா.
அமைதியா இரு, அமைதியா இரு. Hands up. உங்க பிளேஸ்ல நில்லு, உங்க பிளேஸ்ல நில்லு. உன் இடத்துல நில்லு, உன் இடத்துல நில்லு. உன் இடத்துக்கு போ, உன் இடத்துக்கு போ. டேய், டேய், இங்க பாரு, நான் பார்த்துட்டு இருக்கேன், நான் பார்த்துட்டு இருக்கேன்.
கீழே, கீழே.
கொடி அசைக்க வேண்டாம். கொடி அசைக்காம கேர்ள்ஸ், நைன்த் கேர்ள்ஸ், நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். ஹேண்ட்ஸ் அப். கை மேல தூக்கு. கை மேல தூக்கு. யாரும் அசைக்காத, அசைக்காத. டேய், மேல ரைஸ் பண்ணு. பா, பின்னாடி நைன்த், நைன்த் பாய்ஸ், கிஷோர்.
குடியில் நாம் பிறந்திருக்கிறோம். நம்முடைய குடி, அதாவது தமிழ் குடி அப்படின்றோடனே நம்ம அனைவருமே அதுல சேர்ந்ததுதான். இப்போ உயிர் எழுத்துக்கள் அது ஒவ்வொன்றுமே எங்க பிறக்குதுன்றதை நம்ம படிச்சிருக்கோம். உயிர் எழுத்துக்கள், அதே போல மெய் எழுத்துக்கள், அதே போல ஆயுத எழுத்து, உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்து என்ன சொல்றோம்? சார்பு எழுத்துக்கள். உயிர் எழுத்தையும் மெய் எழுத்தையும் சார்ந்து வரும் எழுத்துக்களை தான் நம்ம சார்பு எழுத்து சொல்றோம். நம்முடைய நாட்டில் மட்டுமா தமிழ் எழுத்துக்கள் இருக்கு? இல்ல, எல்லா இடத்துலயுமே வந்து தமிழ் வந்து உலகமெங்கும் பரவி இருக்கு. உலகமெல்லாம் பரவி இருக்கிறதுனால தான் நம்ம வந்து புகழ் பெற்றிருக்கோம். இன்றைக்கு மட்டும் இல்லை, ராஜராஜ சோழன் காலத்துல இருந்தே தமிழ் எட்டு திக்கிலும் பறந்து இருக்கு. இன்றைக்கும் பல நாடுகள்ல ஆட்சி மொழியா இருக்கு. இந்தோனேஷியா, மலேசியா போன்ற நாடுகள்ல தமிழ் மொழி ஆட்சி மொழியா இருக்கு. நம்முடைய திருக்குறள் எந்த மொழியில இருக்கு? தமிழ் மொழியில தான் முதல்ல இருந்தது. இப்போ வந்து பல்வேறு மொழிகள்ல மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருக்கு. அப்படி சிறப்புமிக்க மொழி. சங்க இலக்கியங்கள் நிறைய இருக்கு நம்முடைய. அதுல நம்ம படிச்சு தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னும் நிறைய இருக்கு. அயல்நாட்டவர் எல்லாமே வந்து அதை பார்த்து படிச்சு அவங்களுடைய அறிவை மென்மேலும் வளர்த்துக்கிறாங்க. எல்லா விஞ்ஞானமும் எங்க இருந்து இருக்குன்னா நம்முடைய இலக்கியங்கள்ல தான். அடிப்படை வந்து நம்ம அதை இன்னும் நுணுகி ஆராயும் போது நமக்கு தெரிஞ்சுக்கலாம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்ப நம்ம குழுமி இருக்கிறது வந்து நம்மளுடைய தமிழ் எழுத்துக்களையும் நம்மளுடைய தமிழ் மொழியை வளர்ப்பதற்காகவும் சார் வந்து துரைராஜ் அவர்கள் வந்து பணி ஓய்வு பெற்றிருந்தாலும் தமிழ் மீது கொண்ட பற்றின் காரணமாக எந்த இடத்துல விதை விதைச்சா அது நல்ல ஒரு செடியா வளர்ந்து மரமாகி தழைத்து பயன் தரும் அப்படிங்கிறத நல்ல உணர்ந்தவர்னால பள்ளிக்கூடங்களுக்கு வந்து அந்த பள்ளிக்கூட குழந்தைகள்கிட்ட அவருடைய தமிழை எடுத்துட்டு போறாரு முதல்ல. அதுக்கு காரணம் உங்கள்கிட்ட ஒண்ணு ஒரு ஏதோ ஒண்ணு சொன்னோம்னா அது சமூகத்துல எல்லா இடங்கள்லயும் பரவும் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணம் தான். அதனாலதான் சார் வந்து ஏற்கனவே நம்ம பள்ளிக்கூடத்துக்கு வந்து போட்டிகள் நடத்தி பரிசுகள் கொடுத்தாங்க. இந்த வருடம் வந்து நம்ம மேடம் தலைமை ஆசிரியர் அவர்களை அணுகி இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் பண்றோம் அப்படின்னு நம் தலைமை ஆசிரியர் ஒப்புதலோட இப்படி பண்ணியிருக்காங்க. இப்ப நம்ம ஒரு நாள் கொண்டாட்டத்தோட இந்த எழுத்துக்கள் நம்மளுக்கு நல்லா தெரியும். தமிழ்ல 247 எழுத்துக்கள் இருக்கு அப்படிங்கிறது அனைவரும் அறிந்ததுதான். நம்ம தமிழ்நாட்டுல தான் இருக்கோம். ஆனா ஒரு வருந்தத்தக்க செய்தி என்ன அப்படின்னா, தமிழ் வழி கல்வி அப்படிங்கிறது இல்லாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஒரு மனிதன், ஒரு குழந்தை எந்த மொழியில சிந்திக்கும் அப்படின்னா தன்னுடைய தாய்மொழியில தான் சிந்திக்கும். நிறைய மொழிகள் கற்றுக்கொள்ளலாம், பல மொழிகளை அறிந்து கொள்வது தவறில்லை. ஆனால் சிந்திக்கும் திறன் ஒரு மனிதனுக்கு தாய்மொழியிலேயே உள்ளது. அதனாலதான் பல நாடுகளோட நம்ம எல்லாவற்றிலும் தலை சிறந்து விளங்குகிறோம். அதை இல்லைன்னு சொல்றதுக்கு கிடையாது. எல்லா வகையிலையும் அறிவியல் கண்டுபிடிப்புகள்ல இருந்து, வேலை வாய்ப்புகள்ல இருந்து, பணியில இருந்து, மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய குணம், அதாவது ஒரு பேரிடர் வரும்பொழுது உதவக்கூடியது, எல்லாத்துலயுமே இந்தியாவை எடுத்துக்கிட்டோம்னா தமிழகம் குறிப்பிடத்தக்க நிலையை, உயர்ந்த நிலையை அடைந்துள்ளது. ஆனா மொழி அப்படிங்கும்போது, அதனாலதான் நம்ம அரசாங்கமே இருமொழி கொள்கை அப்படிங்கிறத வலியுறுத்துறதுக்கு காரணமே தமிழ் மீது, தமிழை வந்து நம்ம விடக்கூடாது, தமிழ் மென்மேலும் வளரணும். இப்ப நம்ம வரலாறு எடுத்துக்கிட்டோம்னா களப்பிரர்கள் காலத்துலதான் வந்து இருண்ட காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலதான் மணிப்பிரவாள நடை வந்தது. அதுக்கு முன்னாடி தனி தமிழ் இருந்தது. வேற்றுமொழிகள் கலக்கிறதே வந்து கலந்து எழுதுன அயல் நாட்டவர் நம்மள்ட்ட போர் தொடுத்து அவங்க ஆட்சி செய்யும் பொழுதுதான். அப்ப ஆட்சியாளர்கள் என்ன சொல்றாங்க, நம்ம ஏன் சொல்றாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம கவனிக்கணும். அது மட்டும் இல்ல, சிந்திக்க திறன் இருக்கக்கூடிய மொழியில படிக்கும் பொழுதுதான் அந்த மாணவனுடைய அறிவு திறன் மேம்படுது. இப்ப நாங்க நிறைய போராட வேண்டியிருக்கு, எழுத்துக்களை தெரிஞ்சுக்கோங்க தெரிஞ்சுக்கோங்கன்னு. ஒண்ணும் வேணாம், நீ சாதாரணமா பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள்ல எத்தனை எழுத்துக்கள்ல இருக்கு, அந்த எழுத்துக்கள்ல எது குறில் எது நெடில், அது எந்த எழுத்துக்கள் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே ஈஸியா உங்களுக்கு தமிழ் இவ்வளோ இருக்கு. ஆங்கிலத்துல பார்த்தா குறைந்த எழுத்துக்கள் இருக்கு, ஆனா இதுல 247 இருக்கு. அதனால தப்பு வருது. அது தப்பு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நீ சரியா புரிஞ்சுக்கிட்டு படிச்சீனா. ஏன்னா நம்மளுக்கு 30 எழுத்துக்கள், உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்தாதான் 216 எழுத்துக்கள் வருது. வேற எங்கேயோ இருந்து குதிச்சு வந்துடல. இப்ப மேலே நாட்டவங்க வீரமாமுனிவர் பார்த்தா அங்கேருந்து வந்து தமிழை கத்துக்கிட்டு தமிழ் இலக்கணத்துல நூல் எழுதியிருக்காரு. அப்ப அவருடைய விருப்பம், பற்று, எந்த ஒரு காரியத்தையும் விரும்பி செஞ்சீங்கன்னா அது நிச்சயமா வெற்றி அடையும் சொல்லி இப்ப தமிழ் படிக்கிறதையும் விரும்பி படி. நம்ம தமிழ்நாட்டுல இருக்கோம், தமிழே தப்பாவோ உச்சரிக்கிறதுலயோ அல்லது எழுதுறதையோ தப்பா எழுதணும்னா நம்ம படிக்கிறதுல அர்த்தமே இல்லாத ஆயிடும். சாதாரணமா பேசும் பொழுதே தவறா பேசுறீங்க.
அந்த மாதிரி இல்லாம தனித்தமிழ்ல தான் நீ பேசணும் எழுதணும்னு இல்லை. தமிழை எழுதும் பொழுது முக்கியமா பார்த்தோம்னா நீங்க கைபேசி இப்ப அதுல பார்த்தோம்னா என்ன எழுதுறீங்க? தமிழ் இல்லாத இங்கிலீஷ் எழுதா, ஒண்ணு தமிழ்ல எழுது, இல்ல இங்கிலீஷ்ல எழுது. வாட்ஸ்அப்ல அனுப்பும் போது கூட எந்த செய்தியுமே நீ தமிழ் கலந்து ஆங்கிலத்தை தமிழ்ல அந்த மாதிரி டைப் பண்ணாத இருந்தீனாவே உனக்கு நல்ல தமிழ்ல சிறந்த ஒரு ஆற்றல் உருவாகும். தமிழ்நாட்டில் இருக்கோம், தமிழை வளர்ப்போம் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு ஐயா அவர்கள் சிறப்பு செய்யும் விதமாக பொன்னாடை போர்த்துகிறார்.
திருமதி சாந்தி அவர்களை கௌரவிக்கும் விதமாக இப்பொழுது பொன்னாடை போர்த்தப்படுகிறது. திருமதி ரமணி அம்மாள் அவர்களை சிறப்பிக்கும் விதமாக தற்பொழுது பொன்னாடை போர்த்தப்படுகிறது. திருமதி கவிதா உடற்கல்வி ஆசிரியர் அவர்களை உங்களை எல்லாம் சரிப்படுத்துவது நிமித்தமாக அவர்களுக்கும் சிறப்பு செய்யப்படுகிறது. மாணவர்களுடைய கவனத்திற்கு அனைவரும் இந்த நிகழ்ச்சி முடியும் போது கொடியை பத்திரமாக கொடுத்து விட்டு செல்லணும். இதே மாதிரி மற்ற பள்ளிக்கூடங்கள்லையும் நம்ம போய் நடத்தணும். முடிந்த பிறகு யாராவது லீடர்ஸ் அப்படியே கலெக்ட் பண்ணும், யாரும் கலைஞ்சு போக கூடாது, அப்படியே நிக்கணும். மற்றும் ஒரு கருத்து, நம்முடைய ஆட்சியர் அவர்களால் கொடுக்கப்பட்டுள்ள இந்த செய்தி என்னன்னா, கொடியை நம்ம அவமதிக்க கூடாது, அதை எப்படி பேணி காக்கணும் அப்படின்னு ஒரு சர்க்குலரே இன்னைக்கு அனுப்பியிருக்கிறாங்க. கீழே விழ விடக்கூடாது, கீழே விட விடக்கூடாதுங்கிற அங்க பறக்க விடுறாங்க வெளியே நேரப்படி. அதை கிழித்து இது பண்ணக்கூடாது, கசக்கி எறியக்கூடாது, பத்திரமாக அதை மதிக்கும் வண்ணமாக பத்திரமா வச்சுக்கிறணும். சொல்றதை எல்லாரும் கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். கொடியை எப்படி பேணி காக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பு தகவலையும் இன்னைக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ மாணவர்கள் அனைத்தையும் மதித்து நடக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். திருப்பி மாலை வணக்கம் சொல்லல. நமது தலைமை ஆசிரியர் அவர்களிடம் ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு அனுமதி கேட்டேன். அப்துல் கலாம் அவர்களோடு இணைந்து பணியாற்றிய ஐயப்பன் என்கின்ற விஞ்ஞானி அவர்களுக்கு இங்கு ஒரு நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று கேட்டேன். அடுத்த நொடி பொழுதிலே அவர்கள் எங்களுக்கு அனுமதி கொடுத்தார்கள். அதைத் தொடர்ந்து அடிக்கடி வந்து இங்கு கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நல்ல நல்ல விழாக்களுக்கெல்லாம் நமது தலைமை ஆசிரியர்கள் அனுமதி கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சரிங்களா? நாளைய தலைமுறைக்கு நாளைய உலகம் எதிரில் இருக்கும் போது, எதிர்காலம் எதிரில் இருக்கும் போதும், எதிர்காலம் எதிரில் இருக்கும் போதும், நாளைய உலகம் எதிரில் இருக்கும் போதும், நாளைய தலைமுறைக்கு நல்வழி காட்டும் ஆசிரியர் பெருமக்களும் தலைவர்களும் காட்டும் வழியில் சென்றால் எதிர்காலம் நமக்கு நல்வழி காட்டும், காட்டிக்கொண்டே இருக்கும். அதற்கு நம் நாட்டில் நம் மொழியை பேசி பழக வேண்டும். நம் நாட்டில் நம் மொழியை திருப்பி சொல்லாமே பேசி பழக வேண்டும். பேசி பழக வேண்டும், பேச பழக வேண்டும், எழுத பழக வேண்டும், எழுதி பழக வேண்டும். உலகெங்கும் வாழும் மேடம் வந்து அழகா சொல்லிட்டாங்க. அதை நான் திருப்பி சொல்லணும்னு அவசியம் இல்லை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சிங்கப்பூர்ல பாத்தீங்கன்னா 8ஆம் தேதி நம்மளுடைய தமிழர் வந்து அங்க வந்து ஒரு மிகப்பெரிய பதவியில இருக்காங்க. சரிங்களா? இங்க வந்து நம்ம நாட்டுல வந்து ஜனாதிபதி தான் மிகப்பெரிய பதவியா, அதே ஜனாதிபதி அங்க இருக்காரு. சரிங்களா? மிகப்பெரிய அதிபரா இருக்காரு. இதெல்லாம் வந்து தமிழுக்குரிய பெருமை. தமிழுக்குரிய பெருமையை பத்தி அழகா மேடம் சொல்லிட்டாங்க. ஒரே ஒரு பாடல் மட்டும் பாடுவேன், அதை வந்து திருப்பி சொன்னா பரவாயில்ல மேடம். நான் சொல்ல சொல்ல திருப்பி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். சுதந்திரம் பாடலாமா? சுதந்திரம் சுதந்திரம் ரெடியா? சுதந்திரம் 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 சுதந்திர நாட்டில் சுதந்திர நாட்டில் சுதந்திரம் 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 சுதந்திர நாட்டில் சுதந்திரமாய் சுதந்திர நாட்டில் சுதந்திரமாய் சுதந்திர நாட்டில். நல்லா திருப்பி சொன்னீங்கன்னா சந்தோஷமா இருக்கும்ல, முடிஞ்சா கை தட்டி கூட சொல்லலாம். சுதந்திர நாட்டில் சுதந்திரமாய் வாழ்ந்திடலாம் வாழ்ந்திடலாம். காலை உள்ள நம்ம நாடு நல்ல நாடு, நம்ம நாடு நல்ல நாடு, நல்ல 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 நாடு, நல்ல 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 நாடு, நம்ம நாடு, நம்ம நாடு, நல்ல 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 நாடு. தியாகிகளின் தியாகிகளின் தியாகத்தாலே உருவானே சுதந்திரம் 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 சுதந்திரம். அஞ்சு வர பழம்பெரும் நாடு, பழம்பெரும் நாடு, பழம்பெரும் நாடு, பாரத நாடு, பாரத நாடு. நல்ல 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 நாடு, நல்ல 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 நாடு. தேசம் முழுதும், தேசம் முழுதும் இணைவோம், இணைவோம், இணைவோம். தேசம் முழுதும் இணைவோம், இணைவோம், தேசம் முழுதும் இணைவோம். தேசிய கொடியோடும் இணைவோம், இணைவோம், தேசிய கொடியோடு இணைவோம். செம்மொழி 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 தமிழோடும் இணைவோம், இணைவோம், இணைவோம். செம்மொழி தமிழோடும் இணைவோம், இணைவோம், செம்மொழி தமிழோடும் இணைவோம். தேசிய நூலோடும், தேசிய நூலோடும் இணைவோம், இணைவோம், இணைவோம். தமிழரை இணைவோம், தமிழரை இணைவோம், தமிழரை இணைவோம், தமிழராய். தமிழால் இணைவோம், தமிழால் இணைவோம், தமிழால் இணைவோம், தமிழால். வா வா தமிழா, வா வா தமிழா, வா வா தமிழா, வா தமிழா. வா வா தமிழா, வா வா தமிழா, வா வா தமிழா, வா வா தமிழா. நன்றி, நன்றி. அனுமதி அளித்ததற்கு நன்றி.
ஐயா டாக்டர் திரு துரைராஜ் அவர்களுக்கு நம்முடைய பள்ளியின் சார்பாக பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம், நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாணவர்கள் கரகோஷம் எழுப்பவும். நன்றி, நன்றி மாணவ செல்வங்களுக்கு நன்றி. ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் இங்கு
அப்படியே அப்படியே இரு, அப்படியே இருக்குமா, அப்படியே இருக்குமா, அப்படியே இருக்குமா? அப்படியே இருக்குமா, அப்படியே இருக்குமா, அப்படியே இரு.